My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மாமா வந்த அன்னைக்கு வந்து நம்மளை வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க ஹோட்டலுக்கு. வந்து என்னையும் அரியும் கூப்பிட்டு போயிருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து மாமா வந்து சிவன்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க, நான் வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு, என் பொண்டாட்டி புள்ள ஊரில் இருக்கணும், அதுக்காக வந்து எனக்கு பிடிச்ச நான்வெஜ்ஜை வந்து நான் சுத்தமாகவே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து சிவன்கிட்ட வேண்டிக்கிறதுனால வந்து அவங்க வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடல. இப்போ வரைக்குமே மாமா வந்ததுலேருந்து மாமாவுக்கு ஒரு நாளும் நான்வெஜ் எடுத்து சமைச்சு கொடுக்கல நான். அவங்க வந்து ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போய், ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு போய் எனக்கும் ஹரிக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. அதை தான் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து இந்த வீட்டில் கட்டுறத விட நீங்கள் தனியாக கட்டுங்க, தனியாக கட்டுங்கன்ட்டு. ப்ளீஸ் கொஞ்சம் எங்களுடைய நிலைமையும் புரிஞ்சுக்கோங்க, எங்களுடைய சூழ்நிலையும் புரிஞ்சுக்கோங்க. எங்ககிட்ட இருந்தால் நம்ம போய் இதை விட்டுட்டு போய் தனியாக கட்டிக்கலாம். நீங்கள் எங்களுடைய நல்லது தான் சொல்கிறீங்க, இங்கே இருந்தால் திரும்ப திரும்ப பிரச்சனை வரும், அதனால் வந்து நீ தனியாக கட்டுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அது உண்மை தான். நம்ம என்ன தான் இங்கே தனியாக கட்டினாலும் பிரச்சனை ஒரு பக்கம் வரதான் செய்யும். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு இல்லையே. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கொஞ்சத்தை வச்சு சிமெண்ட் ஷீட்டு தான் தடுக்க முடியும். ஒரு பம்பு தேவை, அதனால் அதை போட முடியும், ஒரு ரெட்டின் கட்ட முடியும். அதுக்கே எவ்வளோ ஆகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போதைக்கு நம்ம அதை மட்டும்தான் செய்ய போகிறோம். நம்ம ஒரு 2 பேர்கிட்ட எப்படி சொல்கிறது, எனக்கு எப்படி சொல்கிறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. இன்றைக்கி போர் போடுறதுக்கு நம்ம எல்லாமே அங்கே க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் போர் போடுறவங்க வரல, அவங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அரிக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. அரியை வந்து இப்போ நானும் மாமா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக போகிறோம். கண்டினியூவாக 3 நாள் ஜுரம் இருக்குது, ஜுரம் விட்டு விட்டு வருது. அதனால் சரி இன்றைக்கி போயிட்டு ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்வளோ வலிகள், எவ்வளோ வலிகள், எவ்வளோ வலிகள் வந்து இந்த உள்ளுக்குள்ளே இருக்குது. நாங்கள் நல்லபடியாக வந்து இதை வந்து தடுத்து நாங்கள் கட்டி எங்களுக்குன்னு ஒரு ரெட்டினும் எங்களுக்குன்னு ஒரு பம்பு நாங்கள் போட்டுட்டோன்னு வச்சுக்கேன். அப்போ வந்து எங்களுடைய வலிகள் வேதனையை மொத்தமாக வந்து என்னுடைய வலிகள் இருந்ததை விட என்னுடைய புருஷன் என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ வலிகள் இருந்தது, இப்போ வரைக்கும் அந்த வலிகளை எப்படி அனுபவிச்சுட்டு எப்படி ஸ்மைலில் வந்து அவர் சமாளிச்சுட்டு போகிறாரு அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் அவரை வச்சு நான் ஷேர் பண்ணிக்கவே ஆசைப்படுறேன். ஏன்னா வந்து நம்ம மனசில் இருக்கிறத வந்து நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லிட்டோன்னு வச்சுக்க, மனசில் இருக்க பாரம் குறையும். என்றைக்குமே மாமா என்கிட்ட வந்து இந்த ஸ்மைலை மட்டும்தான் காமிச்சிருக்காரே தவிர அழுகையை காமிச்சதில்லை. ஆனால் இன்றைக்கி அந்த மனுஷன் நிறைய அழுகையை காமிச்சிட்டாரு. அது ஏன்னு தெரியல. நான் அவரை கல்யாணம் பண்ண இந்த 9 வருஷத்தில் என்றைக்குமே ஒரு நாளும் அவர் அழுது நான் பார்த்ததில்ல. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ, டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்து நான் கோமாக்கு போனப்போ அழுதாரு அவர். என் அம்மா சொன்னாங்க, அவன் அவ்வளோ அழுதான் அப்படின்ட்டு. நான் அப்போ வந்து நான் கண்ணால் பார்க்கல அந்த அழுகையை. எங்கள் அம்மா சொல்லி நான் காதால் கேட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு என் புருஷன் அந்த ஒரு சின்ன குழந்தை போல் உடஞ்சி அழுத தருணம் இருக்குது பார்த்தியா, வார்த்தைங்களே இல்லை. இந்த 9 வருஷத்தில் நான் அவனை அந்த மாதிரி நான் அழுது பார்த்ததே கிடையாது. அதனுடைய வலி வேதனைங்க என்னன்றது என்னுடைய ஃபேமிலியானவங்க கிட்ட வந்து நான் வந்து இதை நல்லபடியாக கட்டி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் 2 பேருமே உட்காந்து உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறோம். அவ்வளோதான். கடவுள் ரொம்ப சோதிக்கிறாரு, சோதிக்கிட்டோம். அந்த சோதனை எல்லாத்தையும் கடந்து வந்து இந்த இடத்த நிற்போம் அப்படின்றதுக்காக தான் வந்து நின்றுட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமா எனக்காக என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்றத, ஹோட்டல் கூப்பிட்டு போய் என்ன வாங்கி கொடுத்தாங்க, எப்படி சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க வந்து சென்னையில் இருக்கும்போது வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போனது கிடையாது. ஆனால் வந்து இந்த எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடை இருக்குல்ல, அங்கே வந்து நான் அடிக்கடிக்கு அவங்கள கூப்பிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன். ஏன்னா அவங்க அங்கெல்லாம் கூட போனதே கிடையாது. அதை விட இங்கே ஒடிசாவில் வந்து அவங்க எங்கேயுமே போனது கிடையாது, தெரியவும் தெரியாது அவங்களுக்கு. ஆனால் அந்த ஹோட்டலுக்கு நான் தான் அவங்கள கூப்பிட்டு போனேன், மாமாவை தான் கூப்பிட்டு போனேன், நான் தான் கூப்பிட்டு போனேன். பில் என்னவோ கொடுத்தது மாமா தான் கொடுத்தாங்க. ஆனால் நான் தான் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு அந்த சாப்பாடு பிடிச்ச மாதிரி நான் வாங்கி கொடுத்தேன். ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அவங்களும். அவங்க சாப்பிடும்போது ஷேர் பண்ணிக்கின விஷயங்கள், அதுக்கப்புறம் நான் என் மனசில் இருந்தது ஷேர் பண்ணிக்கின விஷயங்கள் எல்லாமே உங்கள் கூட நாங்கள் சேர்ந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள். என்னவோ உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது, பட் அது தடுக்குது, என்னன்னு தெரியல. இப்போ மாமா வந்து வெளில போயிருக்காங்க. அவங்க வரதுக்குள்ளே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நான் ஹரியும் கிளம்பி இருந்தால் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர முடியும். சரி பாருங்கள் நீங்கள் வீடியோவை. ஹோட்டல் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஹரியும் மாமாவும் வந்து ரோஸ்டட் அப்பளம் வந்து சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாமாவுக்கு வந்து சலாட் சொல்லியிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒடிசாவில் மாமா இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறது. என்ன மாமா?
என்ன பண்ணுறது, சென்னையில் போயிருக்கேன், பட் இங்கே போகலையே.
சென்னையில் யார் கூட போயிருக்க?
குண்டிச்சு கூட. அது முன்னால் சென்னை போகல, நான் எங்கேயும் போகல. போக
தப்பு தொமைடியா நல்லா இருக்காரி.
சாப்பிடல.
சாப்பிடு.
அசுர.
சாப்பிட்றாங்க வெஜ்ஜி.
மஷ்ரூம்.
ஆமாம்.
லிம்பு கூட முடியாது.
நான் வந்து பிரியாணி. விளையாடுறதுக்கு போகிறாருங்க. இப்போ வந்து ரெஸ்டாரண்ட்ல இருந்து விளையாடுறதுக்காக அரிய பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அப்படியே நானும் மாமா கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணேன். என்ன மாமா, லவ் பண்ணுறதுக்காக?
ம். லவ் என்னத்த பண்றது இல்லப்பா.
லவ் பண்ணும்போதெல்லாம் கூட நாங்கள் இந்த மாதிரி வந்து சுற்றுனது கிடையாது.
ஓ. இது.
மாமு,
ஓ.
என்ன பில்லு எவ்வளோ ஆச்சு? கஷ்டப்படுறீங்களா என்ன?
இல்லை இல்லை.
ம்.
பில்லுக்காக கஷ்டப்படணுமா நானு?
ம்.
இது வரைக்கும் அப்போ தெரிஞ்சுக்கலையான்னு.
தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரே ஒரு காஃபி வாங்கி தரீங்களா?
ஆ வா.
ரெண்டு பேரும் குடிக்கலாமா? ஆளுக்கு ஒரு காஃபி.
எங்கே காஃபி? இங்கே தானே? இப்போ இப்படி போகணுமா?
ம். அவங்க கிட்ட அங்கே சொல்லிட்டு வாங்க காஃபி கொடுக்க சொல்லி.
ரெண்டு காஃபி தானே?
ம்.
ரெண்டு காஃபி தானே?
ஆமாம் மாமா. இப்போ நெக்ஸ்ட் வந்து காஃபி குடிக்க போகிறோங்க. என்ன சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு காஃபி குடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி மாமா அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பாவும் புள்ளையும் பார்க்குறீங்களா?
ஏன் வீடு சேர்த்துன்னு தான் வரையும்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். எங்க உட்காருங்க, சாப்பிடலாம். டீ காஃபி குடிக்க.
ஓ அப்படிங்களா? வெறும் டீ காஃபி மட்டும்தானா?
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே கொடுத்தாச்சு எல்லாம் சாப்பாடு.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? திரும்ப வாங்கி கொடுக்க மாட்டீங்களா?
சரி உட்காரு.
எப்பவுமே இங்கே காஃபி குடிக்கிறது நானும் அண்ணியும் வந்தாங்கன்னா எப்பவுமே இங்கே தான் காஃபி குடிப்போம். இங்கே காஃபியும் நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே நான் வந்தேன்னா அங்கே போய் உக்காந்திப்பேன்.
அமைதியாக உட்காருன்னு சொல்லிட்டு
அதாவது எப்பவுமே டிப்ரெஷன், டென்ஷனு, வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வருவேன்ல, அப்போ அப்படி வரும்போது போய் அங்கே உட்காந்துக்கிட்டு தான் நான் வந்து காஃபி குடிப்பேனே. எப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு கால் ஹவர் அரை ஹவர் ஆகிடும்.
காஃபி குடி.
ஆமாம், காஃபி குடிக்க உண்மையாக அங்கே உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே குடிப்பேன் நான். செப்பலை கழட்டி கீழே விட்டுட்டு காலை சப்பளங்கோல் போட்டுட்டு அப்படியே அழுக அழுக அந்த காஃபி குடிச்சிட்டே இருப்பேன் நான். இப்போ ஹாப்பியாக வந்து மாமா கூட குடிக்க போகிறேன். என்ன மாமா?
ஆமா.
எப்படி ஒடிசால எத்தனை வருஷம் கழிச்சு மாமா இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் வந்திருக்கீங்க?
சாப்பிட்டு வயிறு.
உட்காருங்க, சேர போட்டு.
ஒடிசால இந்த மாதிரி ஹோட்டல்லாம் போனதில்லை.
இல்ல, சத்தமா சொல்லுங்க, கேட்கல.
ஒடிசால இந்த மாதிரி ஹோட்டல்லாம் போனதில்லை. பட் சென்னையில் போயிருக்கேன். இந்த குண்டச்சி கூப்பிட்டு போய்க்கிறாரு. அது முன்னால் நான் போனதில்லை. ஸோ வருஷம்
ஆமா, எப்பவுமே வந்து மாமா வந்து ஹோட்டல்னு எங்கேயுமே போனது கிடையாது. இதுதான் வந்து
இல்லை, ஆசை இருந்தது போகலான்னு சொல்லிட்டு, ஆனால் போகிறதுக்கு டைமிங் கிடைக்கல. அவ்வளோதான் டைமிங்கு. அப்புறம் பணம் வேறு, செலவு காசு 1000 ரூபாய் செலவு பண்ணுறதுனா அதை யோசனை பண்ணுவார் அண்ணா. ஒரு வாரம் சம்பளம் ஒரு 5000 ரூபாய் கொடுத்தானா அதில் ஒரு 100 ரூபாய் 150 ரூபாய் கொடுப்பாரு, டீ செலவுக்கு கைக்கு அது காசு வச்சுக்கன்னு சொல்லி. இப்போ என்னன்னா அன்னிக்காரி சொல்லிக்கிறாரு, நான் என்ன செஞ்சுக்கிறேன் வீட்டுக்காகன்னு சொல்லி. அது இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடவுள் பார்த்து.
ஓகே, நாங்க காஃபி குடிக்கும் போது பார்க்கலாம். ஈ காஃபி
காஃபி அது மரியாதை அப்படி இப்படி இருக்காது.
வாவ், கொட்டிட போகுது. Thank you, thank you, love you மாமா.
காஃபி குடிடி, நான் போயிட்டு வரேன்.
காஃபி குடிச்சிட்டு கிளம்பியாச்சுங்க வீட்டுக்கு.
இப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க, அதனால வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. என்னைக்குமே நன்றியை மறக்காதது தான் நல்லது.
மாமா அங்க காசு கொடுத்துட்டு இருக்காங்க.
நமக்கு ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணாங்கன்னா அந்த நன்றியை என்னைக்குமே மறக்கக்கூடாது.
ஓகே, வந்தோடனே வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
அந்த நன்றியை மறக்காம மாமா இருக்காரு.
வீடு வந்து இன்னும் பெருக்கலை, வீடு வாசல் பெருக்கலை, அதுவே எனக்கு பயமா இருக்குது.
மாமா யாரும்.
என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏன் மாமா வீடு வாசல் வேற பெருக்கல, அதுவே பயமா இருக்குது.
ஆ?
ரெண்டு
பயப்படாத, நான் இருக்கும்போது பயப்படாதன்னு சொல்றேன் நான்.
நீ இருக்கும்போது பயப்படுவேன் நானு, நீ போயிட்டதுக்கு அப்புறம் நான் பயப்படலாம்ல.
இல்லை இல்லை, அதுக்கு தகுந்த நான் வசதி ரெடி பண்ணி போயிடுவேன். பயப்பட வேண்டிய அவசியம்.
கிளம்பலாமா? வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. தயவு செஞ்சு ஒவ்வொருத்தவங்களும் எனக்காக வந்து வேண்டிக்கோங்களேன் ப்ளீஸ். நாங்கள் நல்லபடியாக சீக்கிரம் இதை வந்து கட்டிடணும் தடுத்து அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஓகே, பாய் எல்லாருக்கும்.